DD Tamil தொலைக்காட்சியினர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் வேலிருக்க நமக்கெல்லாம் எதுக்கு பயம், யாமிருக்க பயம் ஏன் அப்படின்லாம் முருகப்பெருமான் சொல்வது போல் நம்ம நிறைய வாசகங்களை படிக்கிறோம். நம்மெல்லாம் நிம்மதியாக இருக்கணும், எந்த விதமான கவலையும் இல்லாமல் இருக்கணும்னா நமக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லி நமக்கு ஒரு அனுசரணையாக இருக்கிறதுக்கு சில நண்பர்கள், உறவினர்கள் வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? நம்ம நிம்மதியாக இருக்கோம் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் நல்லவர்களாக காணப்படுகிறார்கள்னு அர்த்தம். நம்ம நிம்மதி இல்லை அப்படின்னா நம்ம சுற்றி இருக்கக்கூடியவங்க நல்லவங்களா இல்லைன்னு அர்த்தம் அது. ஆக ஒரு சூழ்நிலை தான் நம்மளை தீர்மானிக்கிறது. நம்ம எப்படி வாழணும், நிம்மதியாக இருக்கணுமா வேண்டாமா, சூழ்நிலை தான் தீர்மானிக்கிறது. அதுக்கு ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா பக்தி வேணும். நமக்கு இறை பக்தி இருக்கணும். இறை பக்தி நமக்கு இருந்துவிட்டால் நமக்கு எந்த கஷ்டமும் கிடையாது, எந்த துயரமும் கிடையாது, எந்த வியாதியும் கிடையாது. பகவான் மேலே பக்தி இருக்கணும். அந்த காலத்தில், ராமாயண காலத்தில் குகன் அப்படிங்கிறவர் பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த நிகழ்ச்சியிலையும் ஒரு தடவை நம்ம பார்த்துருக்கோம். குகன் அப்படிங்கிறவன் ஒரு படகோட்டி. காசி, அதாவது கங்கைக்கு பக்கத்தில் அந்த கங்கை கரையை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் ஒரு அரண்மனை ஊர் தலைவராக இருந்தவன் குகன். ஒரு முருகப்பெருமான் திருவடிவங்களில் பல திருவடிவங்கள் உண்டு. இப்போ பிள்ளையார்னு வச்சுக்கோங்களேன், விநாயகர், வரசித்தி விநாயகர் அப்படின்னு நம்ம பார்க்குறோம், சித்தி விநாயகர் பார்க்குறோம். நீங்கள் ஒவ்வொரு ஊரில் தரிசனம் பண்ணுகிற போதும் அந்த விநாயகப் பெருமான் பேர் பல பேர் இருக்குது. கரும்பாயிரம் விநாயகர், கற்பக விநாயகர், வெயிலுகந்த விநாயகர், நெற்குத்தி விநாயகர், பல விநாயகர் வடிவங்கள் இருக்குது. இப்போ சிவனை பார்க்குறீங்க அப்படின்னா, சிவபெருமானை பார்க்குறீங்கன்னா அவருக்கும் பலவிதமான திருநாமங்கள் இருக்குது. சிவபெருமானுக்கும் நிறைய பேர் இருக்குது. அம்பாளை பார்த்தீங்கன்னா பல பேர் இருக்குது. மங்களாம்பிகை அப்படிம்பாங்க, நிறைய பேர்லாம் இருக்குது அம்பாளுக்கு. அதுபோல் முருகப்பெருமான் வடிவங்களுக்கும் என்னத்தான் சுப்பிரமணியர், பாலசுப்பிரமணியர், ஆறுமுகப்பெருமான் அப்படின்னு நம்ம சொன்னாலுமே முருகப்பெருமான்லேயும் பல வித்தியாசமான திருநாமங்கள்லாம் இருக்குது. கல்யாண சுப்பிரமணியர் அப்படின்னு ஒன்று இருக்குது, கல்யாண சுப்பிரமணியர். தனுசு சுப்பிரமணியர் அப்படின்னு ஒன்று இருக்குது.
இந்த தனுசு சுப்பிரமணியரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தனுசு சுப்பிரமணியர்னு பேர். தனுசுன்னா என்ன? வில்லு. இந்த தனுசு சுப்பிரமணியர் அருளக்கூடிய ஆலயங்கள் வெகு குறைவான ஆலயங்கள் தான் இருக்கு. அதில் ரொம்ப முக்கியமான ஆலயம் எது அப்படின்னா திருவையாறில் இருக்கிற ஐயாரப்பன் ஆலயம். இந்த திருவையாறில் ஐயாரப்பன் ஆலயத்தில் தனுசு சுப்பிரமணியருக்கு ஒரு தனி சன்னதி, வேலவன் கோட்டம் அப்படிங்கிற பேரில் தனி கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்குள்ள ஒரு உப கோவில், அது வேலவன் கோட்டம் அப்படின்னு பேர். இந்த முருகப்பெருமானை நீங்கள் தரிசனம் பண்ணினீங்க அப்படின்னா ரெண்டு பக்கம் வள்ளி தெய்வான, நடுப்புற முருகன் நின்று கொண்டிருப்பார். முருகன் என்ன வச்சிருப்பார்? எந்த இடத்துல பார்த்தாலும் முருகன் வேல் தான் வச்சிருப்பார். ஆனால் இங்கே வில்லு வச்சிருப்பார். தனுசுன்னா வில்லுன்னு அர்த்தம். தனுசுன்னா வில்லுன்னு அர்த்தம். இவர் வில்லு வச்சிருப்பார். வில்லேந்திய முருகன் அப்படிங்கிறது தான் தனுசு முருகனுடைய தமிழ் பதம், வில்லேந்திய முருகன். இப்போ நமக்கெல்லாம் தோணும், என்னடா அது முருகன் எந்த கோவிலில் பார்த்தாலும் வேல் தான் வச்சிருப்பார், வேல் தான் அவருடைய ஆயுதம், வேலுண்டு வினையில்லைன்னு நம்ம சொல்லுவோம். ஒரு சம்ஹாரத்திற்கு முருகப்பெருமான் பயன்படுத்தக்கூடியது அந்த வேல் தானே. என்னடா அது வில்லு வச்சிருக்காரே, யார் வில்லு வச்சிருப்பா? ராமபிரான் வில்லு வச்சிருப்பார். நீங்கள் எந்த பெருமாள் கோவிலில் மற்ற கோவில்களில் நீங்கள் ராமபிரானை தரிசனம் பண்ணினா ராமபிரான் வில் வச்சிருப்பார். தமிழகத்தில் நெய்வேலி ஒரு பெரிய ஊர் நமக்கு தெரியும், நிலக்கரி தொடர்பான ஊர் நெய்வேலி. அந்த நெய்வேலியில் இருக்கிற முருகப்பெருமானை நம்ம தரிசனம் பண்ணியிருக்கோம். வேலுடையான் பட்டுன்னு சொல்லுவாங்க, வில்லுடையான் பட்டுன்னு சொல்லுவாங்க, ரெண்டுமே பேர் உண்டு. இப்போ நம்ம திருவையாறில் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த தனுசு சுப்பிரமணியர், இதே தனுசு சுப்பிரமணியர் திருப்போரூர் ஆலயத்தில் இருக்கார், திருக்கடையூர் மயானத்தில் இருக்கார், மயிலாடுதுறையில் ஒரு கோவிலில் இருக்கார். ஒரு சொற்பமான சில கோவில்களில் இந்த தனுசு சுப்பிரமணியர் அப்படிங்கிறவர் அருளி கொண்டிருக்கிறார். என்ன காரணத்தினால தனுசு சுப்பிரமணியர்? இதான ஒரு திருவடிவம் அப்படின்னா அதற்கு ஒரு காரணம் இருக்கும். இப்ப சிவபெருமானுடைய அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் என்ன காரணத்தினால் வந்தது? சிவபெருமானுக்கு 64 வடிவங்கள்னு சொல்லுவோம். அர்த்தநாரீஸ்வரர், சந்திரசேகரர், சண்டிகேஸ்வரர், நடராஜர், இப்படி சொன்னோம் அப்படின்னா 64 வடிவங்கள் சிவபெருமானுக்கு இருக்கு. இந்த அர்த்தநாரீஸ்வரர் எதனால வந்தது? சிவனும் பார்வதியும் இணைந்த ஒரு வடிவம். அதாவது இந்த இடப்பாகம் பார்வதிக்கு, வலது பாகம் சிவபெருமானுக்கு இணைந்த வடிவம் தான் அர்த்தநாரீஸ்வரர். பிரிங்கி முனிவர், அந்த முனிவர் வந்து சிவபெருமானை மட்டும் சுற்றி வருவர்.
பார்வதி பார்க்கறா, என்னடா நம்ம இருக்கோம் கைலாயத்தில், நம்மளை சுத்தாம சிவபெருமானை மட்டும் சுற்றி வருகிறாரே அப்படின்னு கணவற்றை கேட்டு அதன் பிறகு இணைந்த ஒரு வடிவம் தான் அர்த்தநாரீஸ்வரர். அப்பவும் என்ன பண்றார் பிரிங்கி முனிவர், ஒரு வண்டாக வடிவம் எடுத்து ஒரு தொலை போட்டு சிவனை மட்டும் சுற்றுகிறார்னு நம்ம பார்க்கிறோம். எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, எந்த ஒரு திருவடிவமாக இருந்தாலும் சரி அதற்கு ஒரு காரணம், ஒரு கதை இருக்கும். இப்போ நம்ம வில்லேந்திய சுப்பிரமணியரை தரிசனம் பண்ணுறோம், தனுசு சுப்பிரமணியரை தரிசனம் பண்ணுறோம். இந்த தனுசு சுப்பிரமணியர் வடிவம் வருவதற்கு காரணம் யார் அப்படின்னா நம்ம பார்த்தோம் இல்லையா, குகன். குகன் தான் காரணம். முருகப்பெருமானுக்கு எத்தனையோ நாமங்கள் உண்டு, எத்தனையோ திருநாமங்கள் உண்டு. சிவபெருமானுக்கு உண்டு, மகாவிஷ்ணுவுக்கு உண்டு, பார்வதி தேவிக்கு உண்டு. அதைத்தான் நம்ம சகஸ்ரநாமம்னு சொல்லுவோம். முருகப்பெருமானுக்கு எத்தனையோ நாமங்கள் இருந்தாலும் முருகப்பெருமானுக்கு அதில் ரொம்ப பிடிச்ச ஒரு பேர் அப்படின்னா குகன் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்றார். இந்த குகன்கிற பேரு முருகப்பெருமானுக்கே பிடிக்குமா அந்த பேர். அப்பேற்பட்ட பேர் கொண்டவன் தான் ஒரு படகோட்டியாக, ஒரு வேடுவர் குலத் தலைவனாக கங்கை கரையில் வாழ்ந்து வந்தார். இந்த தனுசு சுப்பிரமணியருக்கு காரணமே இந்த குகன் தான். இந்த குகனுடைய முற்பிறவி நம்ம அதை பற்றியும் லேசாக இந்த நிகழ்ச்சியில் பார்த்துருக்கோம். இந்த குகனுடைய முற்பிறவி எங்கே பார்த்தீங்கன்னா, இந்த காசிமா நகரத்தில் கங்கைக்கரை ஓரமாக ஒரு அந்தன முனிவருக்கு மகனாக பிறந்தார். யாரு? குகனுடைய முந்தைய பிறவி. அந்த அந்தன முனிவர் பார்த்தீங்கன்னா நிறைய தவம் செய்வார், நிறைய வழிபாடு பண்ணுவார், பெரிய ஆற்றல் இவருக்கு உண்டு. இவர்களுடைய குலதெய்வம் முருகன். இந்த அந்தன முனிவர் சொன்ன பார்த்தீங்களா, அவர்களுடைய குலதெய்வம் முருகன். இந்த காரணத்தினால முருக பக்தியை தனது குமாரனுக்கு, தனது மகனுக்கு கொடுக்கிறார் அந்தன முனிவர். இந்த பையன்தான் அடுத்த பிறவியில் குகனாக பிறந்தான்னு சொன்னேன். முருக பக்தியை பற்றியும் முருகனுடைய பெருமைகளை பற்றியும் முருகனுடைய நாமாவை நாம் உச்சரித்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் இதை பற்றியெல்லாம் சொல்றார். ஒரு நாமம்தான், ஒரு நாம ஜெபம்தான் நமது பாவங்களை கரைக்கக்கூடியது, நமது வினைகளை அகற்றக்கூடியது. அதனால தான் நம்ம நாமாவை சொல்கிறோம், முருகாசரணம் முருகாசரணம், ஓம் சரவணபவ. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறோம்? முருகன் பேரை சொல்லி நம்ம புண்ணியத்தை சம்பாதிக்கிறோம். இதெல்லாம் அப்பா சொல்லி கொடுத்தார். யாருக்கு? இந்த குகன் முந்தைய பறவையில் சொல்லி கொடுக்கிறார். ஒரு நாளைக்கு அந்த முனிவர் வந்து கேதாரம் போகிறார். ஏதோ ஒரு தனிப்பட்ட ஒரு பக்திக்காக, ஒரு வழிபாட்டுக்காக கேதாரம் போகிறார். அப்போ இந்த பையன் மட்டும் ஆசிரமத்தில் இருக்கான்.
அப்போ ஒரு ராஜா ஒருத்தர் வர்றார். இந்த கதை சொன்ன கதை லேசாக உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன். ஒரு ராஜா வருவர். அந்த ராஜா வந்துட்டு முனிவரை தேடுவாராம். அந்தன முனிவரை ஆசிரமத்தில் தேடுவார். அந்தன முனிவர் இருக்க மாட்டார், அவர் தான் கேத்தாரம் போயிட்டாரு. இந்த பையன் இருப்பான், சின்ன பையன், 7 வயசு அப்போ. இந்த பையன் கேட்பான் அந்த ராஜா கிட்ட, ராஜா என்ன விஷயமா வந்திருக்கீங்க? தேரில் வந்திருக்கான் ராஜா. இந்த ராஜா சொல்லுவார், நான் ஒரு பிரம்மகத்தி தோஷத்துக்கு நான் ஆளாயிட்டேன். நான் வேட்டையாட போகிற போது ஒரு முனிவரை நான் அம்பெய்து கொன்றுவிட்டேன் தவறுதலாக. அதற்கு எனக்கு பிராயச்சித்தம் வேணும். அதை கேட்கறதுக்கு தான் வந்தேன். உங்கள் அப்பா இல்லையா, உங்கள் தகப்பனார் இல்லையா கேட்கிறார். இப்போ அந்த பையன் சொல்கிறான், எங்கள் அப்பா போயிருக்கார், கேதாரம் போயிருக்கார். இதுக்கான வழி நானே சொல்ல முடியும், என்னால் சொல்ல முடியும், உங்களுடைய பிரம்மகத்தி தோஷம் அகல்வதற்கு அப்படிம்பா. அப்படியா, என்ன பண்ணணும்ப்பா, நான் என்ன பண்ணணும், என்ன தானம் பண்ணணும், ஏதான பூஜை பண்ணணுமா, ஏதான வழிபாடு பண்ணணுமா? அந்த ராஜா கேட்பான். ராஜா செல்வந்தன், ராஜாக்கு வசதிகள் நிறைய உண்டு, எந்த காரியத்தையும் நல்லா பண்ண முடியும். கேட்ட உடனே அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம், பக்கத்தில் கங்கை ஓடுறது இல்லையா, இந்த கங்கைக்கு போ, வடதிசை பக்கமாக பார்த்து நின்று 3 முறை முழுகு, 3 முறை முழுகு, ஜலத்தில் முழுகு, இந்த கங்கையில் முழுகு. ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, இவ்வளோதான். 3 தடவை சொல்லு. 3 தடவை சொல்லி 3 தடவை அந்த கங்கையில் நீ மூழ்கி எழுந்த அப்படின்னா இந்த தோஷம் போயிடும் அப்படிங்கிறான் பையன். ஏன்னா அவனுடைய அப்பா எந்த அளவுக்கு அவனுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு பாருங்க முருக பக்தியை. இந்த பையன் சொல்கிறான். ராஜா அப்படியான்னு சொல்லிட்டு போகிறாரு. அங்கே 3 தடவை சொல்லி மூழ்கிறாரு. அவருக்கு அசரீரி கேட்கிறது, உன்னுடைய பிரம்மகத்தி தோஷம் அகன்று விட்டதுன்னு. நேர ஆசிரமத்துக்கு வராரு. இந்த பையனை பார்த்து கும்பிடுறாரு. அப்பா நீ சொன்னது கரெக்டு தான்ப்பா, என்னோட தோஷம் போயிடுத்து அப்படிங்கிறாரு. கிளம்பி போயிட்டாரு. அப்பா வர்றார் சில நாட்கள் கழித்து. இந்த வாசலில் அந்த தேர் வந்த தடயம் இருக்குமா, தேர் வந்த தடயம் இந்த ஆசிரமத்து வாசலில் இருக்குமா. அப்பா கேட்பார் பையன்கிட்ட, யாரடா தேர் ஏதோ வாசலில் வந்த தடயம் இருக்கே, யார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யாரானு வந்துட்டு போனாங்களா கேட்கிற போது இந்த பையன் சொல்லுவான். இந்த பையன் சொன்ன உடனே, சரி நல்ல விஷயம் தானே பண்ணியிருக்கான், அப்பா பாராட்டணும் இல்லை, ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா சொன்ன பிரம்மஹத்தி தோஷம் போகுதுன்னு சொன்னது பெரிய விஷயம் இல்லையா, பையனை பாராட்டணும் இல்லையா. இந்த அப்பா என்ன பண்ணுவாராம், பையனை திட்டுவாராம். பையன் மேலே கோபம் வருமா. கோபம் வந்து சொல்லுவாராம், அட பாவி மகனே, எத்தகைய பெரிய தவறை நீ பண்ணிட்ட, ஓம் முருகான்னு ஒரு தடவை சொன்னா போறாதா? 1000 பிரம்மகத்தி தோஷம் அகன்று விடுமே, நீ எதுக்கு அந்த நாமத்தை தேவையில்லாம அவரை 3 முறை சொல்ல வைத்தாய் அப்படின்னு கேட்பார். நாமத்தினுடைய மகிமை பாருங்க, அதனுடைய வலிமை பாருங்க. 1008 சொல்லணுங்கிறது கிடையாது, 5 நாமம் சொல்லணுங்கிறது கிடையாது, 3 தடவை சொல்லணுங்கிறது கிடையாது. ஒரே ஒரு முறை ஆத்மார்த்தமாக நம்ம சொன்னாலே அதற்கான பலன் கிடைத்து விடுன்னு அப்பா சொல்றாரு. அப்பத்தான் சாபம் கொடுக்கிறாரு, நீ தப்பு பண்ணிட்ட, அடுத்த பிறவியில் நீ வேடனாக பிறப்பாய், குகன் என்கிற திருநாமத்தோடு பிறப்பாய், உனக்கு ராமபிரானது அருள் கிடைக்கும்னு சொல்றார். அவன்தான் குகன். ஏன் குகனை பற்றி இப்போ பார்க்குறோம்? நம்ம பார்க்கறது தனுசு சுப்பிரமணியர். தனுசு சுப்பிரமணியரை பற்றி பார்க்கிற போது இந்த குகன் தான் தனுசு சுப்பிரமணியரின் அவதாரத்திற்கு காரணம்னு பார்த்தோம். இந்த குகனுக்கு குலதெய்வம் யாரு? முருகப்பெருமான். முருகப்பெருமானை வணங்கி வந்த குடும்பம். அடுத்த பிறவியில இந்த அந்தன முனிவரது சிறுவன் தான் குகனாக பிறக்கிறான். எங்க பிறக்கிறான்? இதே காசியம்பதியில சிருங்கிபேரம் அப்படிங்கிற ஒரு நகரம், சிருங்கிபேரம்னு பேர். அந்த இடத்துல பிறக்கிறான் குகன். ஒரு அரண்மனை வாசம், வேடுவர்குல தலைவன், பல சொந்தங்களோடு சுற்றங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அங்கேயும் முருகபக்திக்கு குறைவில்லை. அந்த பகுதியிலையும் முருகப்பெருமானுக்கு ஆலயம் ஏற்படுத்தி முருகப்பெருமானை வணங்கி வருகிறான் இந்த குகன். தனுசு சுப்பிரமணியர் அவதாரம் எப்படி ஏற்பட்டது? குகன் எப்படி தொடர்பு படுத்தப்பட்டான்? இதன் தொடர்ச்சியை நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.